إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضللهم فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய தொழுகையை முடித்ததற்கு பின்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துஆவை ஓதாமல் எழுந்திருக்க மாட்டார்கள். தங்களுடைய தொழுகையை முடித்ததற்கு பிறகு இந்த துஆவை ஓதாமல் அவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள். மேலும் இந்த துஆ ஓதக்கூடிய அளவுதான் அமர்ந்திருப்பார்கள் என்பதாகவும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அது எந்த துஆ அப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம அந்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹுவே, நீயே சாந்தி அளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தியும் அமைதியும் கிடைக்கின்றது, நீயே வல்லவன், நீயே பாக்கியங்கள் உடையவன் என கூறும் அளவுக்கே தவிர அமர்ந்திருக்க மாட்டார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். புகாரி முஸ்லிம்ல 1038வது ஹதீஸாகவும், திருமதியில 275வது ஹதீஸாகவும், அபூதாவுதுல 1292வது ஹதீஸாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழ வைப்பார்கள். தொழ வைக்கும் பொழுது தொழுது முடித்ததற்கு பின்னால் அவங்க தொழுக வச்சாலும் சரி, அவங்க தனியா தொழுதாலும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த துவாவை ஓதுவது சிறப்பு. இந்த துவா ஓதாம அல்லாஹ்வுடைய தூதர் இருக்க மாட்டாங்க என்பதாக சொல்றாங்க. அப்ப தொழுகையாளிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வக்துக்கு பின்னாடி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி, நம்ம ஃபர்லு தொழுகிறோம், சுன்னத் தொழுகிறோம், நஃபில் தொழுகிறோம், குறிப்பாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதணும். அல்லாஹ்விடத்துல அவனுடைய சாந்தியை, அவனுடைய சமாதானத்தை, அமைதியை கேட்கணும். அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவாவை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகின்றார்கள். எப்படி தொழுகையாளிகளுக்கு தொழுகையை எப்படி கற்றுக்கொள்ள முடியுமோ அதே போன்று தொழுகை முடித்ததற்கு பின்னால் இது போன்ற துஆக்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க கேட்கக்கூடிய துஆக்களினுடைய அந்த வார்த்தைகள் சுருக்கமா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அரபியில கற்றுக் கொடுக்கக்கூடிய துஆக்களை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிதாவெல்லாம் இருக்காது, ரொம்ப குறைவான வார்த்தைகளாக இருக்கும், ரொம்ப சுருக்கமாக இருக்கும். அதான் அதனுடைய அர்த்தம் இருக்குது.
அந்த அவர்கள் ஓதிய அந்த அரபியில் வரக்கூடிய அந்த துவா அது சிறியதாக சுருக்கமாக இருக்கும். அதனுடைய அர்த்தம் இருக்குது, அது ஆக அதாவது விளக்கமுடையதாக இருக்கும். அதுதான் பெருமானாருடைய துவாவினுடைய சிறப்புகள். நாம நமக்காக வேண்டி எத்தனையோ துவாக்கள் கேட்கிறோம், அது வேற. அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த துவாவை ஓதும் பொழுது அது இன்னும் நமக்கு என்ன செய்யப்படும், அது சிறப்பாக இருக்கும். எனவே ஒவ்வொரு தொழுகையாளியும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி இந்த துவாவை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அன்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் தொழுகை முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவார்கள் என்பதாக இந்த ஹதீஸில அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிப்பதை நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எவர் மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுக வைக்கின்றாரோ, மக்களுக்கு தலைமை தாங்கி, இது இமாமாக நிற்கிறாங்கல்ல அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, எவர் மக்களுக்கு தலைமை தாங்கி இமாமாக முன்னின்று தொழ வைக்கின்றாரோ அவர் பிரார்த்தனை செய்யும் பொழுது என்ன செய்யக்கூடாது, தனக்கு மட்டும் பிரார்த்திக்க வேண்டாம். யாருக்கு சொல்றாங்க? மக்களுக்கு தலைமை தாங்கி இமாமாக தொழ வைக்கக்கூடியவருக்கு இந்த செய்தியை சொல்றாங்க. அவரு தனக்காக வேண்டி மட்டும் என்ன செய்ய வேணாம், பிரார்த்தனை செய்ய வேணாம். அவர் பிரார்த்தனை செய்யும் பொழுது அனைவருக்காக வேண்டியும் அவர் பிரார்த்தனை செய்யட்டும். அப்படி அவர் தனக்காக வேண்டி மட்டும் பிரார்த்தனை செய்து கொண்டால் என்ன செய்யப்படுவாரு, அவர் துரோகம் இழைத்தவராக ஆவார் என்பதாக ஹஸ்ரத்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் ஹசன் தரத்தில் அமைந்த ஹதீஸாக இருக்கின்றது. மேலும் திருமிதியில 325, அபுதாவுது 83வது இலக்கமாக இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அப்போ தொழுகை தனியாக தொழுவக்கூடியவரும் இமாமாக தொழுவக்கூடியவரும் தொழுகை முடித்ததற்கு பின்னால் அந்த அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க இந்த துஆக்களை ஓத வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஹஸ்ரத்னா அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இரண்டு நல்லறங்கள் இருக்கின்றது. இரண்டு நல்லறங்கள், நல்லறங்கள் அப்படின்னு சொன்னா நல்ல விஷயங்கள். இரண்டு நல்ல விஷயங்கள் இருக்கின்றது. அதை எவர் பேணுகின்றாரோ, அதை எவர் பேணுகின்றாரோ அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்தை எவர் ஒருவர் பேணுகின்றாரோ, பேணி அதை செயல்படுத்துகின்றாரோ அவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார்.
அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த பெருமானார் சொல்றாங்க, அந்த ரெண்டு விஷயமே ரொம்ப மிகவும் எளிதானது. ரெண்டு விஷயம் இருக்கு, அதை செஞ்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம். அந்த ரெண்டுமே ரொம்ப எளிதானது. ஆனால் அதை உங்களால் செயல்படுத்த முடியாது, அதை உங்களால் செய்ய முடியாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதுல முதலாவது விஷயத்தை சொல்றாங்க. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் எவர் ஒருவர் 10 முறை சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், எவர் ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை அல்லாஹ் அனைத்து புகழும் அல்லாஹுவிக்கே, எவர் ஒருவர் அல்லாஹு அக்பர் என்பதாக 10 முறை அல்லாஹ் மிக பெரியவன் என்பதாக 10 10 முறை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் எவர் ஒருவர் ஓதுகின்றாரோ இது அவரை சொர்க்கத்தில் சேர்க்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ தொழுகையாளிகள் கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு திக்ரு இந்த திக்ரு. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நம்ம என்னென்னமோ நம்ம துவாக்கள் கேட்கிறோம், நம்ம தனிப்பட்ட முறையில நமக்கு தேவைகளை நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், அதெல்லாம் வேற. ஆனால் இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி கொடுத்த வழிமுறை. ஒண்ணு, அல்லாஹும்ம அந்த சலாம் மின்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன துவா. இரண்டாவது 10 முறை சுபஹான் அல்லாஹ், 10 முறை அல்ஹம்துலில்லாஹ், 10 முறை அல்லாஹ் அக்பர் என்பதாக ஒருவர் ஓதினால் அவர் சொர்க்கத்துல நுழைவாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா 10 10 முறை ஒவ்வொரு வக்துக்கும் ஓதும் பொழுது அது 5 வேளையாக கணக்கு பண்ணும் பொழுது அது 150 முறை ஒரு நாளைக்கு அவர் ஓதியதாக கணக்குல வந்துடும். இப்போ நம்ம கணக்குக்கு 150 அப்படின்னு சொன்னா மறுமையில் இருக்கக்கூடிய அந்த மீசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசில 10 1க்கு 10 என்ற கணக்குல அதை அல்லாஹ் பங்கிடு, அதை கணக்கிடுவான். இங்க நாம ஒண்ணு செஞ்சோம்னா மறுமையில ஒரு நல்ல காரியங்களை இங்கு செய்தால் அது மறுமையில மீசான் என்ற கூடிய தராசுல அதை அல்லாஹ் அந்த நன்மைகளை கணக்கு பண்ணும் பொழுது அதை 10ஆகத்தான் கணக்கு பண்ணப்படும், ஒன்னா கணக்கு பண்ண மாட்டான். அல்ல ஒரு அடியான் செய்த ஒரு நல்ல காரியத்தை ஒன்னா அங்க கணக்குப்படாது, 10ஆ கணக்கு பண்ணப்படும். அப்போ இங்க ஒரு வக்துக்கு 10 10 முறை இதை ஓதுனா அது 5 வக்தாக கணக்கு பண்ணும் பொழுது 150 முறை வருது. 150 மீசானுடைய தராசுல 1க்கு 10ஆக அல்லாஹ் கணக்கு பண்ணும் பொழுது ஒரு நாளைக்கு 1500 நன்மைகள் அவருக்கு கிடைத்துவிடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதை யார் ஓதுறாங்களோ ஒரு நாளைக்கு அவங்க என்ன எதுனா 1500 நன்மையை அவர் என்ன செஞ்சிடறார், அவர் அடைந்து கொள்கின்றார். இது முதலாவது விஷயம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இதை ஓதுறது இதை எவர் ஓதுகின்றாரோ அவர் சொர்க்கத்துல செல்வாரு. ரெண்டாவது, இது ரொம்ப எளிதானது, ஆனால் உங்களால் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால், எவர் ஒருவர் தூங்க செல்றாரோ, நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் இதை 100 முறை ஓத வேண்டும். இது மறுமையினுடைய தராசில் ஒரு 1000 நன்மையாக இது உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ரெண்டு செய்தி தான், இந்த ரெண்டு விஷயம் தான். இந்த ரெண்டு விஷயத்தை எவர் பேணுகின்றாரோ அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழையாமல் விடமாட்டான், சொர்க்கத்தில் அவரை நுழைவிக்காமல் அல்லாஹ் விடமாட்டான் என்பதாக சொல்றான். இப்ப இந்த ரெண்டுலையுமே சைத்தானுடைய சூழ்ச்சியை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் பேசுறாங்க. என்னன்னு சொன்னா, ஒருவர் தொழுக வர்றாரு, அவர் தொழுகிறாரு, தொழுகக்கூடிய அந்த தொழுகையாளி இடத்துல அந்த சைத்தான் சில எண்ணங்களை சில சிந்தனைகளை உருவாக்கி விடுவான். நீ இதை நினைச்சு பாரு, நீ அதை நினைச்சு பாரு, தொழுக முடிச்சதோட நேரா கடைக்கு ஓடு, தொழுக முடிச்சோன்னா நேரா வீட்டுக்கு போ, அங்க உனக்காண்டி ஒருத்தர் வெயிட் பண்ணி இருக்கிறாரு, இவர் தொழுக முடிச்சோன்னா இவருக்கு போன் பண்ணி பேசணும், தொழுக முடிச்சோன்னா இந்த விஷயத்தை நம்ம செய்யணும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை சைத்தான் உங்களுக்கு உருவாக்கி விடுவான். அந்த சைத்தான் உருவாக்கி விடக்கூடிய அந்த காரணத்தினால் தொழுக முடிச்ச உடனே சிந்தனையை டைவர்ட் பண்ணி விட்டானா, தொழுக முடிச்ச உடனே என்ன செஞ்சிருவோம், அந்த வேலையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்ப இங்க இந்த திக்ர் ஓத முடியாது. சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ரை இங்க ஓத முடியாது. சைத்தான் இந்த மாதிரி சூழ்ச்சி செஞ்சு என்ன செய்வான், உங்களை வழிகெடுப்பான். அதுல நம்ம கவனமா இருக்கணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. அதே போன்று நீங்கள் உறங்குவதற்கு முன்னால் இந்த திக்கரை நீங்கள் ஓதிடுவீங்களோ என்கின்ற அச்சத்தில், யாரு சைத்தானுக்கு பயம் இருக்கும், இங்க இவன் இந்த திக்கரை ஓதிடுவானோ என்கின்ற அச்சத்துல இதை ஓதுவதற்கு முன்னாலேயே உங்களுக்கு தூக்கத்தை சைத்தான் ஏற்படுத்தி விடுவான். எனவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அருமையான சகோதரர்களே, தூங்குறதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் செல்போன் பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, எவ்வளவு நேரம் டிவி பார்த்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, யார்ட்டையாவது போன்ல பேசிக்கிட்டு இருந்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா ஓதணும்னு நினைச்சோம்னா அழகான தூக்கம் வந்துடும். இது சைத்தானூர் ஏற்படுத்தி விடக்கூடிய தூக்கம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ரெண்டு செயல்கள் சொர்க்கத்துல சேர்க்கும் என்பதாக ஹஸரத்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸரத்னா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அலி அமுர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில 3332வது ஹதீஸாகவும் அபூதாவுதுல 4404வது ஹதீஸாகவும் இது இடம்பெறுவதை பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.